வெண்பொங்கல் செய்யும் முறை. முக்கால் உலக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரேஷன் கடை அரிசியே எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். முக்கால் உலக்கு அரிசினா கால் கிலோ அரிசி வரும். ஒரு நூறு சிறுபருப்பு ரெண்டையும் எடுத்துட்டு ரெண்டையும் கலந்துட்டு ஒரு மூணு வாட்டி நல்லா கழுவுங்க. நல்லா கழுவிட்டு பருப்பும் அரிசியும் சேர்ந்தா ஒரு உலக்கு வரும். அந்த மூன்றரை உலக்கு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக வரும். கேஸை பற்ற வச்சுட்டு குக்கரை தூக்கி வைங்க. கொஞ்சோண்டு சீரகம் போடுங்க, கொஞ்சம் கல் உப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. இது நல்லா கலக்கி விட்டுட்டு அஞ்சு விசில் வச்சு விட்ருங்க. இது கொஞ்சமாக பொங்கல் இருக்கிறதுனால அஞ்சு விசிலு. ரொம்ப பொங்கல் வச்சிங்கன்னா மூணு விசிலே போதும். ஆவி போனதும் குக்கர் மூடியை திறந்து வச்சுட்டு மேலே எண்ணெய் கடாயை வைங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க, கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய், ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகு போடுங்க. கொஞ்சோண்டு சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் அதில் போடுங்க. பொங்கல்லே பெருங்காயத்தூளை போடுங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சதும் பொங்கலில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா கிளறுங்க. நாலு பேர் சாப்பிட்லாம் இந்த பொங்கல்.
பொங்கல் ரெடி, சாப்பிட வாங்க. பொங்கலுக்கு ஏற்கனவே சாம்பார் போட்டிருக்கேன். சாம்பார் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி அந்த சாம்பார் ரெசிபி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.